அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. இடமிருந்து வலம். ஒன்று, டேஷ் ஆனாலும் தனி வலை வேண்டும். டேஷ் ஆனாலும் தனி வலை வேண்டும்னா எலி வலையானாலும், எலி ஏ லி வலை, எலி வலையானாலும் தனி வலை வேண்டும். ஒன்று, மேலிருந்து கீழ். ஒன்று, மேலிருந்து கீழ். டேஷ் வந்தான் இடைச்சாதி நான் என்றான். எங்கிருந்தோ வந்தான், எங்கிருந்தோ ஏ இருக்கு இங் கி ரு இன் தோ எங்கிருந்தோ. பதினாறு, இடமிருந்து வலம். ஆண் மயிலின் அழகு. ஆண் மயிலுக்கு அழகு தோகை. தோயிற்கு கைதான் போடணும், தோகை. இரண்டு, மேலிருந்து கீழ். திசைகளில் ஒன்று. வாயிற்கு வடக்கு, வட இக்கு வடக்கு. எட்டு, இடமிருந்து வலம். தோனி விராட் கோலி என்றவுடன் நினைவுக்கு வரும் விளையாட்டு கிரிக்கெட்டு. கீ இருக்கு ரி இக்கு இருக்கு கி it cricket. மூன்று, இடமிருந்து வலம். டேஷ் இகழ்ச்சி. டேஷ் இகழ்ச்சி. ஏற்பது இகழ்ச்சி. ஏ இ ப து ஏற்பது இகழ்ச்சி. நான்கு, மேலிருந்து கீழ். வாசி. வாசி அப்படின்னா படி. பாயிற்கு டீ தான் போடணும், படி. ஏழு, இடமிருந்து வலம். கோவில் மணி டேஷ் டாங் என்று ஒலித்தது. கோவில் மணி டிங் டாங். டி இங்கு தான் போடணும், டிங். ஐந்து, மேலிருந்து கீழ். டேஷ் புத்ரா ஒரு தென்னக நதி. துங்கபத்ரா. தூ இங் க தான் போடணும், துங்க.
பத்ரா. பத்து இடமிருந்து வலம். நாகரிகம் என்பதற்குள் யானை. நாகரிகம் என்பதற்குள் யானை இருக்குன்னா கரி, இந்த கரி தான் இருக்குது. க இருக்குது, ரீ தான் போடணும். பதினொன்று மேலிருந்து கீழ். டேஷ் பில்டிங்கில் இரு இயங்குகிறது சென்னை மாநகராட்சி. டேஷ் பில்டிங்னா என்னது? ரிப்பன் பில்டிங். ரீ இருக்குது, இப் இன் ரிப்பன் பில்டிங். ஆறு மேலிருந்து கீழ். டேஷ் இருந்தால்தான் அகப்பையில் வரும். சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். ச இட்டு இருக்கு, டி இ இல் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். பதினைந்து இடமிருந்து வலம். நீர்த்து இருந்தால் மோர், கெட்டியாக இருந்தால் கெட்டியாக இருந்தால் தயிர். தா மட்டும்தான் போடணும். ஈ இருக்கு, இர் போடணும், தயிர். பனிரெண்டு இடமிருந்து வலம். பேச்சு வழக்கில் டேஷ் கொடுப்பது என்றால் ஏமாற்றுவது என்று பொருள். டிமிக்கி. டி இருக்கு, டி மி இ கி டிமிக்கி கொடுக்கறது. அதாவது டிமிக்கினா ஏமாத்துறது. ஒன்பது மேலிருந்து கீழ். காசோலை ஆங்கிலத்தில். காசோலை ஆங்கிலத்தில் செக்கு. செ இக்கு இருக்குது. இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். கொஸ்டின் பதிமூணு மேலிருந்து கீழ். ரஷ்யாவால் பூமியை சுற்றி வர ஏவப்பட்ட ஒரு விண் நிலையம் மிர்ருன்னு வந்திருக்கு. மிர். அப்புறம் மூணு மேலிருந்து கீழ். ஒரு பெரிய நீர்நிலை ஏரி. ஏ இருக்கு, ரீ தான் போடணும். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்ன பார்த்துருவோம். ஆறு இடமிருந்து வலம். ஏழு ஸ்வரங்களில் முதல் இரு ஸ்வரங்கள் சரி. பதினெட்டு இடமிருந்து வலம். தமிழின் ஞானபீட பரிசு பெற்ற முதல் எழுத்தாளர் அகிலன். இ ல இன் இருக்கு, அகிலன். பதினான்கு மேலிருந்து கீழ். பதினான்கு மேலிருந்து கீழ். சுக்ரீவன் தங்கியிருந்த மலைப்பகுதி கிஷ்கிந்தை. கி is கி இன் தை கிஷ்கிந்தை. இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். மூத்த சகோதரி. மூத்த சகோதரி அக்கா.
இக்கா அக்கா. இருபத்தி ஆறு இடமிருந்து வலம். சிங்கம் இப்படி கருதப்படுகிறது. சிங்கம் காட்டு ராஜா. கா இட்டு ராஜா காட்டு ராஜா. இருபத்தி ஐந்து மேலிருந்து கீழ். தண்ணீரை எடுத்து செல்ல பயன்படும் அந்த காலத்து பாத்திரம். ஜா இருக்கு. கூஜா. கூதான் போடணும். கூஜா. இருபத்தைந்து இடமிருந்து வலம். டேஷ் வாழ்ந்தால் கோடி நன்மை. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கூ இருக்கு, டீ தான் போடணும். கூடி. இப்போ இருபத்தி ரெண்டு மேலிருந்து கீழ். ஆணிக்கு அடுத்து வருவது என்னது? ஆடிக்கு அடுத்து, ஆணிக்கு அடுத்து ஆடி. ஆடி டி இருக்கு, ஆ மட்டும்தான் போடணும். இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். தலைக்கணம். தலைக்கணம் ஆ தையில முடியுது. அகந்தை. ஆக இந்து ஆ க இன் தை அகந்தை. இருபது மேலிருந்து கீழ். பல புராண திரைப்படங்களை இயக்கியவர் A P dash Rajan. A P Nagarajan. நா மட்டும்தான் போடணும். நாகராஜன். அப்புறம் பத்தொம்போது இடமிருந்து வலம். உலக ஆசைகளை துறந்தவர் துறவி. து ர வி துறவி. பதினேழு மேலிருந்து கீழ். பாரதி ராஜா இயக்கிய ஒரு திரைப்படம் கண்களால் டேஷ். கண்களால் கைது செய். கை து இருக்கு சே இ கைது செய். இருபத்தி மூணு இடமிருந்து வலம். கப்பல்களில் டேஷ் கப்பல் என்று ஒரு வகை உண்டு. ஈ இருக்கு. பாய்மர. பா இ மர பா இ ம ர இக்கு பாய்மர கப்பல். இருபத்தி மூணு மேலிருந்து கீழ். புண்ணியவான் எதிர்ச்சொல். புண்ணியவான் எதிர்ச்சொல்லுக்கு பாவி. பாய் இருக்கு, வி மட்டும்தான் போடணும். பாவி. இருபத்தி நான்கு மேலிருந்து கீழ். மகம் சேர்த்தால் கும்பகோணத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் திருவிழா. மகாமகம். மா இருக்கு, கா மட்டும்தான் போடணும். மகா மகம். மகாமகம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம்.
எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ். இது என்னது? ரஷ்யாவால் பூமியை சுற்றி வர ஏவப்பட்டது, அதான் மிர்ருன்னு எழுதிட்டோம்ல. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழும் எழுதியாச்சு. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.